ஒன்று ராஜாக்கள் பத்தொன்பதாவது அதிகாரம் ஐந்தாவது வசனத்திலிருந்து வாசிக்கலாம். ஒரு சூறை செடியின் கீழ் படுத்துக்கொண்டு நித்திரை பண்ணினான். அப்பொழுது ஒரு தூதன் அவனை தட்டி எழுப்பி, எழுந்திருந்து போஜனம் பண்ணு என்றான். அவன் விழித்து பார்க்கிற போது, இதோ தழலினால் சுடப்பட்ட அடையும் ஒரு பாத்திரத்தில் தண்ணீரும் அவன் தலைமாட்டில் இருந்தது. அப்பொழுது அவன் புசித்து குடித்து திரும்பவும் படுத்து கொண்டான். கர்த்தருடைய தூதன் திரும்ப இரண்டாம் தரம் வந்து அவனை தட்டி எழுப்பி, எழுந்திருந்து போஜனம் பண்ணு, நீ பண்ண வேண்டிய பிரயாணம் வெகு தூரம் என்றான். கர்த்தருடைய தூதன் திரும்ப இரண்டாம் தரம் வந்து அவனை தட்டி எழுப்பி, எழுந்திருந்து போஜனம் பண்ணு, நீ பண்ண வேண்டிய பிரயாணம் வெகு தூரம் என்றான். ஆண்டவருடைய பிள்ளைகளே, இன்றைக்கு இந்த நான்காவது நாள் இந்த ஜெபத்திலே தேவன் நம் இரக்கம் செய்யும் வரை உம்மையே என்கிற இந்த ஜெபத்திலே ஆண்டவருடைய சமூகத்திலே நான் ஜெபிக்கும் போது ஆண்டவர் என்னுடைய இருதயத்திலே பேசின இன்றைக்குள்ள ஒரு நல்ல வாக்குத்தத்த வசனம், எலியாவை பார்த்து ஆண்டவர் சொல்லுகிற ஒரு நல்ல வார்த்தையை என் இருதயத்திலே வைத்தார். வேதம் சொல்லுகிறது, கர்த்தருடைய தூதனானவன் சோர்ந்து போய் கிடக்கிற அந்த தூதனை தட்டி எழுப்பி என்ன சொல்றார் அப்படின்னா, நீ பண்ண வேண்டிய பிரயாணம் வெகு தூரம் என்றார். நீ பண்ண வேண்டிய பிரயாணம் வெகு தூரம் என்றார். ஒருவேளை இந்த தீர்க்கதரிசியை போல இந்த ஜெபத்திலே இருக்கிற ஆண்டவருடைய பிள்ளைகள் சோர்ந்து போய் இருக்கலாம். ஒரு நாள் இந்த தீர்க்கதரிசி மகா பெரிய தேவனுடைய மனிதன், இவருடைய வார்த்தையினால் ஜனங்கள் நடுங்கினார்கள். ஜனங்களுக்கு முன்பாக சவால் விட்ட ஒரு தீர்க்கதரிசி தான் இந்த தீர்க்கதரிசி. இந்த தீர்க்கதரிசியை பார்த்து ராஜாக்கள் பயப்பட்டார்கள். ஆனா திடீரென்று அவனுடைய வாழ்க்கையிலே ஏற்பட்ட ஒரு மிகப்பெரிய மன கஷ்டத்தினாலே சோர்ந்து போய் நொடிஞ்சு போய் இதுக்கு மேல நான் ஒண்ணுமே செய்ய முடியாது என்கிற அளவிற்கு அவன் தள்ளப்பட்டான். அப்பொழுதுதான் கர்த்தருடைய ஆவியானவர் அவனை தட்டி கொடுத்து சொல்றாரு, நீ சோர்ந்து போகாத, நீ போக வேண்டிய தூரம் வெகு தூரம், நீ பண்ண வேண்டிய பிரயாணம் இன்னும் நிறைய இருக்கிறது, உன்னுடைய வாழ்க்கையிலே நீ செய்கிற ஊழியம் முடியவில்லை அப்படின்னு ஆண்டவர் வந்து திருவுளம் பற்றுகிறார். இன்றைக்கு இந்த ஜெபத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற, இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு தேவனுடைய பிள்ளையையும் பார்த்து ஆண்டவர் பேசுகிற வாக்குத்தத்தம் அதுதான். ஒருவேளை ஏற்பட்ட சூழ்நிலையினாலே, மன கசப்புகளினாலே, சில மிரட்டல்களினாலே இந்த ஊழியக்காரனை போல நீங்கள் சோர்ந்து போய் காணப்படலாம். அவ்வளவுதான், என் வாழ்க்கையில எல்லாமே முடிஞ்சிருச்சு, இனி எதுவுமே எனக்கு இல்லை, என்னுடைய ஓட்டம் எனக்கு முடிஞ்சிருச்சு, இதுக்கு மேல நான் என்ன செய்ய போறேன், இதுக்கு மேல ஜனங்களுக்கு முன்பாக நான் நின்று என்ன செய்ய போகிறேன். அப்படிப்பட்ட ஒரு எதிர்மறையான எண்ணத்தினாலே பாதிக்கப்பட்ட ஒவ்வொருத்தரையும் பார்த்து ஆண்டவர் இன்றைக்கு வாக்கு கொடுக்கிறார். இல்ல, உன்னுடைய ஓட்டம் முடியல, உன்னுடைய சம்பாத்தியம் முடியல, உன்னுடைய வேலை முடியவில்லை, நீ போக வேண்டிய தூரம் வெகு தூரம், நீ பண்ண வேண்டிய பிரயாணம் வெகு பெரிய பிரயாணம். அதற்காகத்தான் இத்தனை ஆபத்துக்கள், இத்தனை பிரச்சனைகள் வந்த போதிலும் ஆண்டவர் உங்களை காப்பாற்றி இத்தனை நாள் வரைக்கும் கர்த்தர் வைத்திருக்கிறார். ஹல்லேலூயா. ஆண்டவருடைய பிள்ளைகளே, இந்த வார்த்தையே ஆண்டவர் நாம் அவனுக்கு அந்த தீர்க்கதரிசிக்கு மட்டுமல்ல, நமக்கும் கர்த்தர் தருகிறார். சோ ஆண்டவர் இன்றைக்கு நமக்கு கொடுக்கிற வாக்குத்தத்தம், நீ பண்ண வேண்டிய பிரயாணம் வெகு தூரம், நீ போக வேண்டிய தூரம் வெகு தூரம். நாம் சில நேரங்களிலே நம்முடைய வாழ்க்கையிலே நடக்கிற சில காரியங்களை நினைத்த உடனே என்ன நினைப்போம் அப்படின்னா, முடிஞ்சிருச்சு அப்படின்னு நினைப்போம். அவ்வளவுதான், முடிஞ்சிருச்சு, இதுக்கு மேல என்ன என்னுடைய வாழ்க்கையில இருக்கிறது. ஒரு வியாதி வரும்போது மனிதன் என்ன நினைக்கிறான் அப்படின்னா, அவ்வளவுதான், நமக்கு முடிஞ்சிருச்சு போல நம்முடைய வாழ்க்கை. சில தொழில்களிலே நஷ்டம் வரும்போது நம்ம என்ன நினைக்கிறோம் அப்படின்னா, அவ்வளவுதான், நமக்கு முடிஞ்சிருச்சு. நம்ம அடிக்கடி நம்ம மனதுக்குள்ளே முடிந்தது என்கிற வார்த்தையை நம்ம வந்து நிறைய நேரத்துல உபயோகப்படுத்துகிறோம். ஆனா ஆண்டவர் என்ன சொல்றாருன்னா, இல்லவே இல்லை, இல்லவே இல்லை. நம்முடைய ஓட்டம், நம்முடைய தரிசனம், நம்முடைய வேலையை கர்த்தர் ஒரு நாளும் முடிவிற்கு கொண்டு வர மாட்டார். சோ சோர்வுகள், பலவீனங்கள் நம்முடைய வாழ்க்கையினுடைய முடிவு இல்லவே இல்லை. நான் நம்புகிறேன், நான் தீர்க்க தரிசனமாய் விசுவாசிக்கிறேன். இந்த ஜெபத்தில் இருக்கிற நிறைய பேரை கர்த்தர் தட்டி கொடுத்து சொல்லுகிறார், நீ போக வேண்டிய தூரம் வெகு தூரம், நீ பண்ண வேண்டிய பிரயாணம் வெகு பெரிய பிரயாணம், இந்த ஓட்டம் உனக்கு முடியவே இல்லை, முடியவே இல்லை. ஹல்லேலூயா. இந்த காரியத்தை நான் தியானித்துக் கொண்டிருக்கும் போது ஆண்டவர் வேதத்திலே ஒரு மூன்று காரியத்தை என்னுடைய இருதயத்திலே கர்த்தர் பேசினார். அப்படி என்றால் ஒரு தேவனுடைய பிள்ளையினுடைய வாழ்க்கையிலே சோர்வு என்கிற ஒன்று வரும்போது ஆண்டவர் அவர்களுக்கு கொடுக்கிற மூன்று விதமான தைரியங்களை குறித்து தான் இன்றைக்கு ஆண்டவர் நம்மோடு பேச போகிறார். இந்த ஜெபத்திலே இருக்கிற நீங்கள் வந்து ஒருவேளை சோர்ந்து போய் காணப்படலாம், சோர்வுனுடைய உச்சகட்டத்தில் இருக்கலாம். ஆனா சோர்ந்து போய் இருக்கிற ஜனங்களை கர்த்தர் அவர் தைரியப்படுத்துகிறார். சில பரிசுத்தவான்களுடைய வாழ்க்கையிலே அவர்கள் செய்து கொண்டிருக்கிற ஊழியங்கள், அவர்கள் செய்து கொண்டிருக்கிற வேலைகள் தடைபடும் போது அவங்க சோர்ந்து போறாங்க. ஆனா சோர்ந்து போகிறவர்களை கர்த்தர் அப்படியே விட்டு விடுவதில்லை. இந்த உலகத்திலே இருக்கிற மனிதர்களை பொறுத்த வரைக்கும் சோர்ந்து போகிற மனிதர்களை என்ன பண்றாங்கன்னா அப்படியே விட்டுறாங்க. இந்த உலகம் வந்து உற்சாகமா இருக்கிறவர்களை தான் தேடுகிறது, சுறுசுறுப்பா இருக்கிறவர்களை தான் தேடுகிறது. அதுவும் ஒரு டைம் சோர்ந்து போனா தட்டி கொடுத்து ஒன்றும் இல்லை பிரதர் சரியாயிரும் அப்படின்னுவாங்க. ரெண்டு டைம் சோர்ந்து போகும்போது சரி பரவாயில்ல நீ விட்டுரு அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா அடிக்கடி சோர்ந்து போவோமேயானால் இந்த உலகம் வந்து நம்மை ஒரு நாள் ஏற்றுக்கொள்ளாது. என்ன சொல்ல தெரியுமா? நீ எப்பவும் அப்படிதான், எப்பவும் அவன் அப்படிதான், தேவையில்லாததுக்கெல்லாம் அவன் கவலைப்பட்டுட்டு இருப்பான். அப்போ சோர்ந்து போகிற ஒரு மனுஷனை இந்த உலகம் தட்டி கொடுக்கவே கொடுக்காது. இந்த ஜெபத்துல இருக்கிற உங்களுடைய வாழ்க்கையிலே நீங்கள் சோர்ந்து போகும்போது உங்களை நிறைய பேர் தட்டி கொடுக்காமலே போகலாம். நான் என்ன பண்றது, நீ அப்படியே இருக்கிற அப்படியே இருந்துரு அப்படின்னு. ஆனா ஆண்டவர் அப்படி விடுகிறவர் அல்ல. கர்த்தர் ஒரு நாளும் உங்களை விட மாட்டார். ஆனா கர்த்தர் என்ன சொல்லுவார்னா, உங்க பக்கத்துல வந்து நீங்க எழும்புகிற வரை, நீங்கள் ஓடுகிற வரை, அந்த காரியத்தை தொடர்ந்து செய்கிற வரைக்கும் ஆண்டவர் உங்களை தட்டி கொடுத்து சொல்லுவாரு, உன்னுடைய ஓட்டம் முடியல, உன்னுடைய ஓட்டம் முடியல, உன்னுடைய தொழில் முடியல, உன்னுடைய எதிர்காலம் முடியல, நீ போக வேண்டிய தூரம் வெகு தூரம். நம்ம எல்லாரும் கரங்களை மேல உயர்த்தி ஆண்டவரத்துல சொல்லுங்க, ஆண்டவரே இந்த வார்த்தையை நான் நம்புறேன், இந்த வார்த்தையை நான் விசுவாசிக்கிறேன். சுற்றி இருக்கிற நிறைய பேர் சொல்லலாம், உன் ஓட்டம் முடிஞ்சிருச்சுப்பா, உன் பிள்ளையினுடைய ஓட்டம் முடிஞ்சிருச்சு, உன் தொழில் ஒரு முடிவுக்கு வந்தது, அவ்வளவுதான், உன்னுடைய ஊழியம் ஒரு முடிவுக்கு வந்துருச்சு. சுற்றி இருக்கிற ஆயிரக்கணக்கான பேர் சொன்னாலும் இன்று பரிசுத்த ஆவியானவருடைய கரத்தை பிடித்து சொல்லுகிறார், இல்ல இல்ல, உன்னுடைய ஓட்டம் முடியவே இல்லை, நீ போக வேண்டிய தூரம் வெகு தூரம். காலாட்களோடு ஓடும் போதே நீ இளைத்து போனால் நீ குதிரையோடு எப்படி ஓடுவாய்? நீ போக வேண்டிய தூரம் வெகு தூரம் என்று ஆண்டவர் ஆணித்தரமாய் வாக்கு கொடுக்கிறார். உங்க மனசுனுடைய ஆழத்துல, இருதயத்துல, சோர்வுடைய உச்ச கட்டத்துல, அவ்வளவுதான் முடிஞ்சிருச்சு பாஸ்டர், எல்லாம் முடிஞ்சிருச்சு, இனி என்னுடைய கணவனார் போனதற்கு பிறகு எனக்கு என்ன வேலை இந்த உலகத்துல, இந்த தொழில் என்னை விட்டு போனதற்கு பிறகு எனக்கு இனி என்ன வேலை, இனி எனக்கு என்ன இருக்குது, எனக்கு எல்லாம் முடிஞ்சிருச்சு. என் மகளே எனக்கு விரோதமாய் எழும்பினதற்கு அப்புறம், என் மகனே எனக்கு விரோதமாய் எழும்பினதுக்கு அப்புறம் எனக்கு இனி என்ன இருக்கு, எனக்கு எல்லாம் முடிஞ்சிருச்சு. என் சரீரத்துல இவ்வளவு பெரிய வியாதி வந்துருச்சு, இனி எனக்கு என்ன இருக்கு, எனக்கு எல்லாம் முடிஞ்சிருச்சு. அப்படிப்பட்ட குமுறலோட இருக்கிற ஒவ்வொரு தேவ பிள்ளையும் பார்த்து கர்த்தர் கரத்தை கொடுத்து சொல்லுகிறார், இல்ல, உன்னுடைய மனதிலே இருக்கிற அந்த வார்த்தையை எடுத்து விடு, நீ போக வேண்டிய தூரம் வெகு தூரம், உன்னுடைய ஓட்டம், உன்னுடைய பிரயாணம், உன்னுடைய வாழ்க்கை இன்னும் முடியவே இல்லை. ஒருவேளை அப்படி முடிந்திருந்தால் என்றைக்கோ முடிந்திருக்கும். நீ சந்தித்த ஆபத்து, நீ சந்தித்த விக்கினங்கள், எத்தனை விக்கினம், எத்தனை ஆபத்து, உன் மரண கண்ணிகள் ஆனால் அதிலிருந்தெல்லாம் கர்த்தர் விடுதலையாக்கி உங்களை வைத்திருக்கிறதனுடைய பெரிய நோக்கம் என்னவென்றால் உன்னுடைய ஓட்டம் முடியவில்லை என்பதற்காகத்தான் இன்றைக்கு நம்ம உயிரோடு இருக்கிறோம். கையை உயர்த்தி நாம் விசுவாசிக்கிற ஆண்டவரே, நான் நம்புற ஆண்டவரே, நான் நம்புற ஆண்டவரே, அன்று மரணத்திற்கும் உனக்கும் ஒரு அடி தூரம் அல்லவா இருந்தது. ஓ, ஆபத்து உன்னுடைய அருகாமையிலே போனது. மனிதர்கள் உனக்கு விரோதமாய் எழும்பி உன்னை கொன்று போடுவோம் என்று சொன்னார்களே, ஆனால் கர்த்தராகிய ஆண்டவர் உனக்கு மறு ஜீவனை கொடுத்து இன்னொரு உயிரை கொடுத்து பல விசை உன்னுடைய உயிருக்கு பிசாசு போராடினதுக்கு பிற்பாடும் ஆண்டவர் உன்னை தைரியப்படுத்தி உனக்கு மறு ஜீவனை கொடுத்து இன்றைக்கு இந்த இடத்திலே கர்த்தர் கொண்டு வந்து வைத்திருக்கிறாரே என்றால், இந்த சத்தத்தை கேட்க பண்ணுகிறாரே ஆனால் கர்த்தருடைய ஆவியானவர் பேசுகிறார், உன்னுடைய ஓட்டம் முடியாததினாலே தான் இன்று நீ ஜீவனோடே வாழ்கிறாய். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நம்முடைய ஓட்டம் இன்னும் முடியவே இல்லை. ஆமென் சொல்லுவோம்.